இது வந்து ஒரிஜினல் மஞ்சள் கரிசலாங்கண்ணி பிளான்ட்டு தானாங்க. அதாவது நான் உங்ககிட்ட கேட்குறேன், இது ஒரிஜினல் மஞ்சள் கரிசலாங்கண்ணி பிளான்ட்டா அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்குறேன். லீஃப் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஃப்ளார் வந்து குட்டியாக எல்லோ கலரில் இருக்குங்க. இன்னொரு மஞ்சள் கரிசலாங்கண்ணி இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு நாளைக்கு காலையில் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோடய மஞ்சள் கரிசலாங்கண்ணியோட லீஃப் இது மாதிரி தான் இருக்குது. ரொம்ப குட்டி குட்டி லீஃபாக இப்படி தான் இருக்குது. இன்னொரு மஞ்சள் கரிசலாங்கண்ணி வந்து இலை நல்லா பட்டை பட்டையாக பெருசாக இருக்கும் நான் பார்த்த வரைக்கும். ரெண்டுக்குமே நிறைய டிஃப்ரெண்ட்டும் இருக்குது. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்க ஒரு அம்மா சொன்னாங்க, இது மஞ்சள் கரிசலாங்கண்ணி மாதிரி தெரியலடா அப்படின்னு. எனக்கும் தெரியலிங்க. தெரிஞ்சவங்க தயவு செஞ்சு நம்ம கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஜினியா ஃப்ளவர் வந்து நிறையா பூக்களும் இருக்குது. அதே மாதிரி விதைகளுக்காக நான் எடுத்திருக்கேன். நான் விதைச்சிட்டேன். நாளைக்கு காலையில் அது வளர்ந்துருச்சான்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். அதே மாதிரி வாடாமல்லியும் கூட, வாடாமல்லியோட விதைகளும் கேட்டிருக்கீங்க. ரொம்ப அதாவது எப்படி சொல்கிறதுங்க, ரொம்ப செடிகள்லேயே விதைகள் நல்லா முத்தி நம்ம எடுத்தால் தான் எல்லா விதைகளுமே முளைப்புத்திறன் இருக்க மாதிரி இருக்கும். அவசரப்பட்டு முக்கா இது இருக்கும் போதே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம்னா கண்டிப்பாக வளராது. இங்கே பாருங்கள், அடியில் வந்து நல்லா ஒயிட் கலரில் இருக்கா, அதை எடுத்து போட்டால் கண்டிப்பாக முளைக்கும். சும்மா இந்த பெருசாக இருக்குது, இதில் வந்து விதை இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த செடி வந்து வளராது. ஸோ செடிகள்லேயே விதைகளை முடிஞ்சளவு வளர விட்டு அதுக்கப்புறமேல் கட் பண்ணிவிடுங்க. வாட்டர்மெலன் ஆப்பிள் சம்மர் சீசனுக்கு நிறைய கொத்து கொத்தாக காய் காக்கும் இந்த வாட்டர்மெலன் ஆப்பிள். பூ பார்க்குறதுக்கு நம்ம வாகை பூ மாதிரியே ரொம்ப அழகாக புசு புசுன்னு இருக்கும். அந்த பூவை யாராச்சும் அந்த பூ பார்த்தீங்கன்னா அதை சும்மா அப்படி தொட்டு பாருங்களேன், அந்த பூலேருந்து அவ்வளோ வாட்டர் வரும். நிஜமாவே ட்ரை பண்ணி பாருங்கள். அதை நான் ஒரு வீடியோவாக கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் டைம் போடுவேன். இப்போ நான் எடுக்கலை, சரி உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு கன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேல எடுத்துக்கலாம் தான். சாரி, நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நான் ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். இது வந்து அணில்லாம் வந்து ஆனால் சாப்பிட்டு போயிருங்க. காலையில் அந்த பழம் பார்த்துட்டு போவோம், ஈவினிங் வந்து பார்த்தா அந்த பழம் இருக்காது. அணில் குருவி எல்லாமே ஈஸியாக வந்து சாப்பிட்டு ஓடி போயிடும். சரி, அவங்க ஃப்ரூட்ஸ் அவங்களுக்கு வேணும் இல்லை சாப்பிட்டு போகிறாங்க. ஜினியா ஃப்ளவர் வந்து எல்லோ கலர்லேயும் நமக்கு விதைகள் கிடச்சிருக்கு. எல்லோ, அதுக்கப்புறம் ரெட்டு, அதுக்கப்புறம் பிங்க்கு, ஒயிட்டு, இந்த மூணு கலர்லேயுமே நமக்கு கிடச்சிருக்கு. அந்த மூணு கலர் விதைகளையுமே நம்ம போடுவோம். எந்த கலர் விதைகள் வளருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து விதைகள் வந்து நல்லா வளருதான்னு செக் பண்ணிடுவோம். செக் பண்ணிவிட்டு நம்ம கொடுப்போம். ஏன்னா நம்மக்கிட்ட விதைகள் வாங்குறவங்களும் ஏமாந்துடக்கூடாது இல்லையா? ஏதோ ஒரு விதை முளைச்சா கூட நமக்கு சந்தோஷம்தான். அதனால் நல்லா செக் பண்ணிவிட்டு செடிகள் முடிஞ்ச அளவுக்கு செடிகள்லேயே விதை நல்லா முத்த விட்டுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி எடுப்போம் அப்படின்னு தான். ஜிஞ்சர் ஷாம்பு பிளான்ட்டுங்க. இந்த ஷாம்பு ஹேருக்கு யூஸ் பண்ணுவாங்களா இல்லையான்னு தெரியல. நான் வீடியோவில் சர்ச் பண்ண வரையும் அதை பிழியறதான் காட்டுறாங்க, ஆனால் ஹேருக்கு யூஸ் பண்ணுறது யாருமே காட்டல. அதனால் எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க அதையும் நம்ம கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். நானும் கொஞ்சம் தெரிஞ்சுப்பேன். அதனால தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கட்டிங்ஸ் மூலிமா கண்டிப்பாக இந்த செடி வளர வைக்க முடியுங்க.